Hi friends, எல்லோருக்கும் வணக்கம் and welcome back to my channel. Hope எல்லாருமே வந்துட்டு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு சொல்லி நம்புகிறேன். இன்னைக்கு Vlog பார்த்தீங்கன்னா, போன வீக் வந்து ஒரு ரேண்டமான டேயில் எடுத்திருந்த Vlog தான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். லாஸ்ட் வீக் Thursday வந்து பார்த்தீங்கன்னா, காலையிலேயே கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து எழுந்துட்டு திருப்பட்டூரில் இருக்க பிரம்மா கோவிலுக்கு வந்து போகலாம் அப்படின்னு சொல்லி வந்து பிளான் பண்ணியிருந்தோம். காலையிலேயே கொஞ்சம் கோவிலுக்கு வந்து போனோம் அப்படின்னா கூட்டமும் கம்மியாக இருக்கும். சேம் அதே மாதிரி சாமியும் வந்து பொறுமையாக வந்து பார்க்கலாம். நாங்கள் கோவில் போகிறோம் அப்படிங்கிறத சடனாக தான் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். முந்தின நாள் நைட்டு தான் வந்து யோசிச்சு வச்சுருந்தோம். அதனால் வந்து வீடு க்ளீன் பண்ணுறதெல்லாம் வந்து முந்தின நாள் நைட்டே வந்து க்ளீன் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா, காலையில் வந்து சாமிக்கு வந்து பூ வேணுங்கிறதால பக்கத்தில் போய் பூ வந்து வாங்கிட்டு வந்துட்டு சாமி படம் எல்லாத்துக்கும் வந்து பூ வச்சாச்சு. நான் எப்பவும் கோவிலுக்கு வந்து போகிறேன் அப்படின்னாலே வந்து வீட்டில் சிம்பிளாக வந்து பார்த்திங்கன்னா விளக்கு மட்டும் ஏற்றி பூஜை பண்ணுவேன். அதனால் காலையில் விளக்கு மட்டும் ஏற்றிட்டு ஒரு 7 மணி போலலாம் வந்து கிளம்பிட்டோம். போகும்போது மழை வர மாதிரியே இருந்தது. சரி எதுக்கும் கொடை வந்து கொண்டு போயிடலாமேன்னு சொல்லிட்டு கொடை, அதுக்கப்புறம் வந்து தம்பிக்கு ஒரு செட்டு ட்ரெஸ்ஸு, வாட்டர் பாட்டில் இதெல்லாம் வந்து பேக் பண்ணி கொண்டு போயிட்டேன். நாங்கள் வந்து பைக்கில் தான் வந்து ட்ராவல் பண்ணியிருந்தோம். நாங்கள் இருக்க ஏரியாவிலேருந்து கிட்டத்தட்ட வந்து 20லேருந்து 25 கிலோமீட்டர் வரை டிஸ்டன்ஸ் வந்து இருக்கும். டைமிங் வந்து பார்த்திங்கன்னா பொறுமையாக வந்து போகிறோங்கிறதால ஒரு 30லேருந்து 40 மினிட்ஸ் அது மாதிரி ஆகும். சீக்கிரமாக வந்து போகிறோம் அப்படின்னா ஒரு அரை மணி நேரத்துலேயே வந்து போயிடலாம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து எதுவுமே வந்து வீட்டில் சமைக்கல. டீ குடிச்சதோடு சரி சரி போகிற வழியில் நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாமேன்னு சொல்லிட்டு போகிற வழியில் வந்து சங்கீதாஸ் வந்து போயிட்டு அங்கே வந்து சாப்பிட்டுக்கலாமேன்னு சொல்லிட்டு உள்ளே போனோம். அங்கே போன உடனே பைக் பார்க் பண்ணதோட சரி உள்ளே வந்துட்டு ஸ்லைடிங் விளையாடுறத பார்த்த உடனே தம்பி அங்கே விளையாட ஓடிட்டான். நான் வந்து தம்பிக்கிட்ட வந்து பொறுமையாகவே வந்து சொல்கிறேன், நம்ம ஹோட்டலுக்கு வந்திருக்கோம் சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லி. பட் அவன் அக்செப்ட் பண்ணிக்கவே இல்லை. நம்ம வந்து பார்க்குக்கு தான் வந்திருக்கோம் விளையாடுறதுக்கு அப்படின்னு நினச்சிட்டு அங்கே கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் போலவாவது விளையாடிட்டே இருந்தான். அப்புறம் ஒரு வழியாக வந்து அவனை சமாளித்து அப்படியே சாப்பிட வந்து கூட்டிகிட்டு வந்துட்டேன்.
வீட்லருந்து கிளம்பும்போது குட்டியா 2 காரும் கையில கொண்டு வந்துட்டானா, அத வச்சுட்டு ஸ்லைடிங் விளையாட போறேன் அப்படின்னு சொல்லி விளையாடிட்டே இருந்தான். அப்புறம் வந்துட்டு அவங்க அப்பா வந்துட்டு கொஞ்சம் சமாளிச்சு கூட்டிட்டு வந்துட்டாங்க. சாப்பிடுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, தம்பிக்கு வந்து பூரி ஆர்டர் பண்ணிட்டு, எங்க 2 பேருக்கும் வந்து தோசை வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம்.
கை புடிச்சுக்கோ, விழுந்துருவ. இறங்கல.
சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா அங்கேருந்து பொறுமையா வந்து கோவிலுக்கு வந்து கிளம்பிட்டோம். நாங்க போன ரூட் பார்த்தீங்கன்னா, பால்பண்ணை வழியா போயிட்டு காவேரி பாலம் அந்த லைன்ல தான் வந்து போனோம். சத்திரம்லேருந்து நீங்க பஸ்ல போகணும் அப்படின்னா கூட பஸ் ரூட் இருக்கு. அதுக்கு ஏத்த மாரி வந்து போய்க்கலாம். இந்த கோவில் வந்து திருப்பட்டூர்ல இருக்கு. இது ரொம்ப ரொம்ப ஒரு 3400 வருஷம் ரொம்ப பழமையான கோவில். இதுவரையில் வந்து பார்த்தீங்கன்னா, நான் 2டே 2 டைம் தான் வந்திருக்கேன். ஒரு டைம் வந்திருக்கேன். இப்போ வந்திருக்கிறது செகண்ட் டைமு. காலையில ஒரு 8:30க்குலாம் வந்து கோவில்ல வந்து ரீச் ஆயிட்டோம். அதுக்கப்புறமா பொறுமையா வந்து சாமி வந்து பார்த்துட்டு, வீட்டுக்கு வந்து ரிட்டர்ன் வந்து போகும்போது பார்த்தீங்கன்னா, 11 மணி போல வந்து ஆயிடுத்து. வீட்டுக்குலாம் வந்ததுக்கப்புறமா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு லஞ்ச் வேலை செய்ய ஆரம்பிச்சாச்சு. எங்க நேரமோ என்னவோ தெரியல, அன்னைக்குன்னு பார்த்து வந்து பவர் வந்து கட் ஆயிடுச்சு. நான் காலையில போகும்போதே வந்து இட்லிக்கு வந்து அரிசி வந்து ஊற போட்டிருந்தேன். அது மட்டும் இல்லாம மதியத்துக்கு வந்து பருப்பு உருண்டை குழம்பு பண்ணலான்னு சொல்லிட்டு பருப்பும் வந்து ஊற வச்சுட்டு போயிட்டேன். சரி கரண்ட்டும் இல்லையா, என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே வந்து புரியல. காலையில மிஷின்ல வந்து துணி வந்து போட்டுட்டு போனேன். அது வந்து ஆஃப் பண்ணிட்டு தான் போனேன். சரி வந்ததே காய வச்சிடலாமேன்னு சொல்லிட்டு துணிலாம் வந்து காய போட்டுட்டு, சின்ன வெங்காயம் மட்டும் உரிச்சு வச்சுட்டேன். கரண்ட் வந்தது அப்படின்னா பருப்பு உருண்டை குழம்பு ரெடி பண்ணலாம். அப்படி இல்ல அப்படின்னா வந்து சிம்பிளா ரசம் மட்டும் ரெடி பண்ணிட்டு உருளைக்கிழங்கு வந்து வறுத்துக்கலாம். பருப்பு வந்து பார்த்தீங்கன்னா, ஈவினிங் டைம்ல ஏதாவது வடை மாதிரி ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணேன். அதுக்கப்புறம் ஒரு 12 மணிக்கு மேல வந்து கரண்ட் வந்துருச்சு.
பருப்பு உருண்டை குழம்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நான் கடலைப்பருப்பு வந்து 1/4 கப்பும், 3/4 கப் அளவுக்கு துவரம் பருப்பும் வந்து ஊற வச்சிருந்தேன். இது ஒரு 2 மணி நேரம் ஊறினாலே வந்து போதும். ஆனா வந்து நான் காலையிலேயே வந்து ஊற வச்சுட்டேன். நல்ல பருப்பு வந்து ஊறி வந்துருச்சு. இந்த குழம்புக்கு வந்து சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணா தான் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் கொஞ்சமா தான் சின்ன வெங்காயம் வந்து உரிச்சிருந்தேன். சரி வந்து பெரிய வெங்காயம் வந்து கொஞ்சமா வந்து கட் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா, நம்ம பொடி பொடியா கட் பண்ணிட்டு நம்ம வந்து உருண்டையில வந்து சேர்த்துக்கலாமேன்னு சொல்லிட்டு வெங்காயம், அதுக்கப்புறம் வந்து தக்காளி, பூண்டு இதெல்லாம் வந்து உரிச்சு வச்சுட்டேன். சைட்லேயே வந்து இட்லிக்கு வந்து ஊற போட்டிருந்தேன் இல்லையா? அதையும் வந்து கையோட அந்த வேலையை முடிச்சிட்டோம் அப்படின்னா 2 வேலையும் வந்து டக்குன்னு வந்து முடிஞ்சிடும். நெக்ஸ்ட்டு மிக்ஸி ஜாரில் வந்துட்டு பருப்பில் இருக்க தண்ணியெல்லாம் வந்து நல்லா வடிகட்டிட்டு 2 பேட்சாக வந்து போட்டுட்டேன். கொஞ்சம் மட்டும் வந்து சேர்த்துட்டு இதில் வந்து 4 வரமிளகாய் வந்து காரத்துக்கு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே வந்து ஒரு 5 பல் பூண்டு, கொஞ்சமாக வந்து பெருங்காய பொடி, 1 டேபிள் ஸ்பூன் போல் பெருஞ்சீரகமும் வந்து சேர்த்துட்டு நல்லா நைஸாக வந்து அரைச்சிக்கணும். நம்ம வந்து வடை வந்து ரெடி பண்ணுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு இல்லாமல் கொஞ்சம் நைஸாகவே வந்து அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா பேலன்ஸ் இருக்கிறதையும் வந்து தனியாக வந்து அரைச்சிட்டு பவுலில் வந்து சேர்த்துக்கிட்டேன். வெங்காயம் வந்து நல்ல பொடியாக வேணும் அப்படிங்கிறதுக்காக சாப்பர்லேயே வந்துட்டு பெரிய வெங்காயத்தை வந்து சேர்த்துட்டு நல்லா சாப் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பருப்பு கூடவே வந்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு, பொடி பொடியாக நறுக்கின வெங்காயம், மல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் வந்து சேர்த்துட்டு கொஞ்சமாக மட்டும் இஞ்சி வந்து சேர்த்துக்கிறேன். இஞ்சி வேணாம் அப்படின்னாலும் நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். நல்லா கையிலேயே வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா வந்து நான் 2 பேட்சாக வந்து போட்டிருந்தேன். அதனால் கையிலேயே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எந்த அளவுக்கு வந்துட்டு நம்ம வந்து உருண்டை வந்து நமக்கு வேணுமோ அது மாதிரி சின்ன சின்னதாக வந்துட்டு உருண்டை வந்து பிடிச்சிட்டு ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு குழம்போட திக்னஸ்க்கு வந்துட்டு நம்ம வெங்காயம், தேங்காய் இதெல்லாம் வந்து அரைச்சி ஊற்றினோம் அப்படின்னா நல்லா திக்காக இருக்கும். இதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு 1 டீஸ்பூன் ஜீரகம், 1/2 டீஸ்பூன் மிளகு, 25லேருந்து 30 சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துட்டு வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதில் வந்து நம்ம கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை, அதுக்கப்புறம் ஒரு 1/4 மூடி அளவுக்கு தேங்காவும் வந்து சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் போல் வந்து நல்லா பெரட்டிட்டு இதை ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். பருப்பு உருண்டை குழம்பு பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் வந்து டைம் ஆகுற மாதிரி தான் வந்து தெரியும். நான் நார்மலாக சமைக்கிற சாம்பார், புளிக்குழம்பு, நான்வெஜ்ஜாகவே இருக்கட்டும், இதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இந்த குழம்பு ரெடி பண்ணுறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகுற மாதிரி தான் தெரியும். இந்த உருண்டையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம இட்லி பாத்திரத்தில் வேக வச்சும் எடுத்துக்கலாம். ஆனால் நான் எல்லாமே வந்துட்டு ஆயிலில் வந்து பொரிச்சு தான் எடுப்பேன். நெக்ஸ்ட் டே நம்ம உருண்டை குழம்புலாம் வந்து வச்சு சாப்பிடும்போது நம்ம இட்லி பாத்திரத்தில் வந்து வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னா அந்த உருண்டையெல்லாம் வந்து உடஞ்சிடும் நெக்ஸ்ட் டே வந்துட்டு எடுக்கும்போது. இதுவே நம்ம ஆயிலில் வந்து ஃப்ரை பண்ணோம் அப்படின்னா அந்த ரவுண்ட் ஷேப் வந்து அப்படியே இருக்கும். அடுத்த நாள் வந்து நம்ம வந்து குழம்பு வந்து யூஸ் பண்ணும்போது வந்து நமக்கு வந்து உடையாமல் இருக்கும். அதனாலேயே வந்து நான் ஆயிலில் வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்குவேன்.
குழம்புக்கு தேவையான உருண்டையெல்லாம் வந்து பொரிச்சதுக்கு அப்புறமா கொஞ்சமா மட்டும் பக்கோடா மாரி வந்து கிள்ளி போட்டுக்கிட்டேன். டைம் வந்து ஆயிடுச்சு அப்படிங்கிறதால, சரி வீட்ல இருக்க எல்லாரும் வந்து கொஞ்சமா வந்து சாப்பிடலாம் அப்படிங்கிறதுக்காக பக்கோடா மாரி வந்து கிள்ளி போட்டுக்கிட்டேன். இப்போ எல்லாமே வந்து ரெடி பண்ணியாச்சு. குழம்பு பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். குழம்பு ரெடி பண்றதுக்கு கடாயில 2 ஸ்பூன் போல எண்ணெய் விட்டுக்கங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா அதில கடுகு, 1/2 டீஸ்பூன் போல பெருஞ்சீரகம் சேர்த்துட்டு, ஒரே ஒரு பெரிய வெங்காயம் வந்து பொடியா நறுக்குனத வந்து சேர்த்துருக்கேன். வெங்காயம் வந்து நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு 6 பல் வந்து பூண்டு வந்து நல்லா தட்டிட்டு சேர்த்துருக்கேன். கூடவே கருவேப்பிலை, அதுக்கப்புறமா வந்து ஒரே ஒரு தக்காளியும் வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வந்து குழஞ்சு வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம மசாலா வந்து ஆட் பண்ணிக்கலாம். மசாலாக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நான் கொஞ்சமா வந்து மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் வந்து மிளகாய் தூள், 1 1/2 டீஸ்பூன் வந்து மல்லித்தூள் வந்து சேர்த்துருந்தேன். கூடவே நம்ம அரைச்சு வச்சிருந்தோம் இல்லையா தேங்காய் பேஸ்ட்டு, அதையும் வந்து சேர்த்துட்டு நம்ம வந்து தேவையான அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்து நல்லா வந்து கொதிக்க விட்டுடலாம். அந்த கிளிப்பிங்ஸ் மட்டும் மிஸ் ஆயிடுச்சு. மல்லித்தூள் அதுக்கப்புறம் அரைச்சு வச்சிருந்தோம் இல்லையா, அதையும் வந்து சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா கொதி வந்து அதோட ராஸ்மெல்லாம் வந்து போனதுக்கப்புறமா நம்ம வந்து புளி தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரே ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை வந்து நல்லா கரைச்சிட்டு ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அந்த தண்ணி வந்து சேர்த்துக்கிட்டேன். புளி வந்து சேர்த்ததுக்கப்புறமா அகைன் வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா அதோட ராஸ்மெல்லாம் வந்து போனதுக்கப்புறமா ஃப்ரை பண்ணி வச்சுருக்க உருண்டையும் வந்து சேர்த்துட்டு ஃபைனலாக கொஞ்சம் கொத்தமல்லி இலை தூவிட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு எடுத்தோம் அப்படின்னா குழம்பு வந்து ரெடி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த குழம்பு வந்து சாதம், அதுக்கப்புறம் வந்துட்டு இட்லி, தோசை இது எல்லாத்துக்குமே வந்து காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். குழம்பு கூடவே வந்து ரசம், அதுக்கப்புறம் காலையில் வந்து தயிருக்கு வந்து உர ஊற்றி வச்சுருந்தேன். குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் லஞ்ச் வந்து ஹாப்பியாக வந்து சாப்பிட்டாச்சு. இந்த Vlog வந்து இதோட முடியுது. உங்களுக்கு இந்த Vlog வந்து பிடிச்சிருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இப்போ தான் சேனல் ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் Vlogல நம்ம பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.